அனைவருக்கும் வணக்கம். Eleventh new tamilbook, இயல் ஒன்று, உரைநடை உலகம், பேச்சு மொழியும் கவிதை மொழியும். இந்திரன். கலைகளின் உச்சம் கவிதை என்பர். அக்கவிதையினை இயன்றவரை பேசுவது போல் எழுதுவதுதான் உத்தமம் என்றும், அதுவே மானுடத்துக்கு எழுத்தாளர்கள் செய்யும் கடமை என்றும் கூறினார் மகாகவி பாரதி. கவிதை எவ்வாறு நிகழ்கிறது? எழுத்து மொழியைக் கடந்து பேச்சு மொழி எவ்வாறு கவிதைக்கு நெருக்கமாக இருக்கிறது என்பவை பற்றி பேசுகிறது இக்கட்டுரை. கவிதை என்பது எது? கவிதை எழுதும் செயல்பாடு எப்படி நிகழ்கிறது? கவிதை எழுகிற பொழுது கவிதை எழுதுகிற போது எழுதி கொண்டிருப்பவனுக்குள் என்ன நிகழ்கிறது? கவிதை எழுதி முடித்துவிட்ட பிறகு கவிஞனுக்கும் கவிதைக்கும் என்ன உறவு? அதை யார் முடிவு செய்கிறார்கள்? தொடரும் இந்த கேள்விகளுக்கான பதில்களை எண்ணற்ற அழகியல்வாதிகளும் தத்துவ ஞானிகளும் கலை விமர்சகர்களும் மொழியியல் அறிஞர்களும் கொடுத்திருக்கிறார்கள். அவற்றுள் நான் இதுவரை கேட்டது, கண்டது, படித்தது ஆகிய எல்லாவற்றையும் கூட்டி கழித்து பார்த்தால் நான் மொழியில் மிதந்து கொண்டுதான் பிறந்ததாக தெரிகிறது. மொழியில் மூழ்கியபடிதான் எனது விழிகள் இந்த உலகை காணத் திறந்தன என்று உணர்கிறேன். என்னை விளக்கிய மொழி. எனக்கு மொழி என்பது அறிமுகமாவதற்கு முன்னால் பொருட்களும் விலங்குகளும் பறவைகளும் வானும் நிலவும் சூரியனும் மரங்களும் செடிகளும் இருந்திருக்கவே இல்லை. மொழி எனது உலகத்தை ஒவ்வொரு பொருளுக்கும் பெயர்களுடன் கட்டி எழுப்பியது. இதன் பிறகுதான் நான் என்ற ஒன்று பிறந்தது. எனது உலகம் என்பது மொழியினால் கட்டமைக்கப்பட்ட பிறகு அந்த உலகத்திலிருந்து தனித்து பிரிந்து நிற்கிற நான் உதயமானேன். நான் இன்றைக்கு நினைத்து பார்க்கிறேன், மொழியின் பொருளை அறிந்து கொள்ள தொடங்கியது எந்த ஆண்டில், எந்த நாளில், எத்தனை மணிக்கு? இவை அனைத்திற்கும் என்னிடம் பதில் இல்லை. நான் உணர்ச்சியினால் நிரம்பி இருக்கிற போது அந்த வேகத்தை பதிவு செய்வதற்கு சொற்கள் எதுவும் உதவும் என்று எப்போது தோன்ற தலைப்பட்டது?
மொழி என்ற ஒன்று பிறந்தவுடன் உலகம் என்பதும் நான் என்பதும் தனித்தனியாக பிரிந்து தங்களை தனித்துவமாக நிலைநிறுத்திக் கொள்கின்றன. Ernest Cassirer. So Ernest Cassirer Cassirer என்ன சொல்கிறாங்கன்னா, மொழி என்ற ஒன்று பிறந்தவுடன் உலகம் என்பதும் நான் என்பதும் தனித்தனியாக பிரிந்து தங்களை தனித்துவமாக நிலைநிறுத்துகின்றன என்று கூறுகிறார். மொழி என்ற ஒன்று என்னுள் தோன்றியவுடன் தான் உலகம் எனது கவனிப்புக்குரிய ஒன்றாக மாறியது. எனது உலகத்தை இலை இலையாக பிரித்தும் வகுத்தும் தொகுத்தும் விதவிதமான தூரங்களில் வைத்தும் கொடுத்தது மொழி. இதன் மூலமாக எனக்குள் உலகத்தின் பல கதவுகள் திறக்கலாயின. மொழியின் சாவியை போட்டு திறக்கிற போதெல்லாம் இதுவரையிலும் பெயர் சூட்டி பெயர் சூட்டப்பட்டிராத பலவற்றை நானே என் கண்களால் கண்டுபிடிக்கத் தொடங்கினேன். அவற்றிற்கு நானே எனக்கு பிடித்தமான பெயர்களை சூட்டத் தொடங்கினேன். பெயர்களுக்கு கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் ஆகிய வண்ணங்களை பூசும் சக்தியை மொழி எனக்கு கொடுத்தது. அவற்றை விதவிதமான அடுக்குகளில் ஒருமையாகவும் பன்மையாகவும் அவற்றின் முக்கியத்துவத்திற்கு ஏற்ப அடுக்கும் திறனை மொழி எனக்கு வழங்கியது. வாளினும் வலிமை. மொழி வழியாக ஒன்றை பெயரிட்டு அழைக்கத் தொடங்கியவுடன் அந்த பொருளின் மீது எனக்கொரு அதிகாரம் வந்துவிடுவதை உணர்கிறேன். குழந்தையாக இருந்தபோது அம்மா அம்மா என்று அழைப்பேன். வேலையில் மூழ்கிய அம்மா என்னை கவனியாத போது திடீரென்று அவரை அவரது பெயரை சொல்லி அழைத்திருக்கிறேன். அவர் திடுக்கிட்டு திரும்பி என்னிடம் வந்திருக்கிறார். அப்போதுதான் என்னுடைய மொழி பெயர்கள் என்னுடைய மொழி பெயர்கள் இட்டு அழைத்தவுடன் அவற்றின் மீது ஒரு அதிகாரத்தை உருவாக்கி கொடுத்ததை உணர தலைப்பட்டேன். உடம்பின் ஒரு பகுதியாக இருக்கிற தொண்டையிலிருந்து சொற்கள் எழுகின்றன. அவற்றை ஏற்றம், இறக்கம், உச்சரிப்பு, வேகம், நிதானம், திருப்பி திருப்பி சொல்லுதல், இடையில் கொடுக்கும் மௌனம் ஆகியவற்றிற்கு ஏற்றவாறு பயன்படுத்தி பொருள் வேறுபாடுகளை என்னால் ஏற்படுத்த முடியும் என உணர்கிறேன். இது மட்டுமின்றி கைகள் கை கால் அசைவுகள், முகத்தின் தசைநார் சுருக்கங்களின் அபிநயங்கள் ஆகிய உடம்பின் செயல்பாடுகள் என்னுடைய மொழி வெளிப்பாட்டின் பகுதியாக உள்ளன. ஸோ மொழி வெளிப்பாட்டோட பகுதியாக கை கால் அசைவுகள், முகத்தின் தசைநார் சுருக்கங்களின் அபிநயங்கள் ஆகிய உடம்பின் செயல்பாடுகள் தான் மொழி வெளிப்பாட்டோட பகுதி. ஒரு திரவ நிலையில் நான் விரும்பும் வகையில் என்னிடம் கீழ்ப்படிந்து நடந்து கொள்ளும் எனது மொழி எழுத்து மொழியாக பதிவு செய்யப்படுகிற போது உறைந்து போன பனிக்கட்டியை போன்ற திடநிலையை அடைந்து விடுகிறது. இந்த திடநிலையை அடைந்த மொழி அது அச்சிடப்பட்ட ஒரு கவிதையாக மாறுகிற போது என்னிலிருந்து பிரிந்து போய்விட்ட ஒரு பொருளாக மாறிவிடுகிறது. உலகை மொழி கட்டி எழுப்பியது என்று சொல்கிற போது உலகம் மொழியின் கைப்பிடியிலிருந்து நழுவுவதற்கு தொடர்ந்து முயல் முயல்வதாகவும் தெரிகிறது. நேரடி மொழி. எழுத்து மொழியை காட்டிலும் பேச்சு மொழி உணர்ச்சிக்கு மிக அருகில் இருக்கிறது. எனவேதான் இலக்கிய வழக்கை கைவிட்டு பேச்சு வழக்குக்கு திரும்பியவுடனே கவிஞனுடைய கவிதையின் மொழி அதிக வெளிப்பாட்டு சக்தி கொண்டதாக மாறிவிடுகிறது. எழுத்து மொழி அப்படி அன்று. எழுதுவதை மட்டும்தான் மனிதனின் கை செய்கிறது. முகத்தில் இருக்கும் வாய் உடம்பில் இருக்கும் கைகளை காட்டிலும் உணர்ச்சி வெளிப்பாட்டை தெரிவி தெரிவிப்பதாக அமைந்துள்ளது. அதனால்தான் பேச்சு மொழி எழுத்து மொழியை காட்டிலும் அதிக உணர்ச்சி வெளிப்பாட்டு சக்தி மிக்கதாக உள்ளது. எழுத்து மொழியில் பேச்சை கேட்க எதிராளி என்கிற ஒருவன் கிடையாது. எழுத்து என்பது ஒரு வகையில் பார்த்தால் தனக்குத்தானே பேசிக்கொள்கிற பேச்சு. ஆனால் பேச்சு என்பது அப்படிப்பட்டதன்று. பேச்சு என்பது தன்னை திறந்து கொள்கிற ஒரு செயல்பாடு. உண்மையில் சொல்லப்போனால் பேச்சு என்பது மொழியில் நீந்துவது. பேச்சு மொழியின் போது நமது உடம்பின் வெளிப்பாடுகள் நம்மை மொழி என்னும் நீரில் முன்னோக்கி நகர செய்கின்றன. இதை உணர்ந்த கவிஞர்கள் சிலர் தங்களுடைய கவிதைகளை எதிரிலிருக்கும் வாசகனுடன் பேசுவது போல அமைக்கின்றனர். இதையே அவர்கள் நேரடி மொழி என கருதுகின்றனர். நேரடி மொழி எனப்படும் பேச்சு மொழிக்கு ஒருபோதும் பழமை தட்டுவதில்லை. அது வேற்றுமொழி ஆவதில்லை. அது எப்போதும் உயிர்ப்புடனும் மாறிக்கொண்டும் இருக்கிறது. இம்மொழிதான் ஒரு கவிஞரை நிகழ்காலத்தவரா அல்லது இறந்த காலத்தவரா என்பதை நிர்ணயிக்கிறது என்கிறார் மலையாள கவி ஆற்றூர் ரவிவர்மா. ஸோ மலையாள கவி ஆற்றூர் ரவிவர்மா என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மொழிதான் ஒரு கவிஞரை நிகழ்காலத்தவரா அல்லது இறந்த காலத்தவரா என்பதை நிர்ணயிக்கிறது என்று கூறுகிறார்.
பேச்சு மொழியில் ஒரு கவிதை செய்யப்படுகிற போது அஃது உடம்பின் மேல் தோல் போல் இயங்குகிறது. ஆனால் எழுத்து மொழியில் அதே சொற்கள் கவிதையின் உணர்வை உணர்ச்சியற்ற ஆடை போல் போர்த்தி மூடிவிடுகின்றன. எனவே கவிதை மரபான தனது செய்யுள் சந்தத்திலிருந்து விடுதலை அடைந்துவிட்டது. அடுத்ததாக அது கவிதைக்கென இருக்கிற தனித்துவமான மொழிநடையிலிருந்தும் விடுதலை அடைய வேண்டும். பெருங்கவிஞர்களின் வாய்மொழி. பேச்சு மொழியை கவிதையில் பயன்படுத்துபவர்களில் மூன்று வகையினர் ஒன்று உண்டு. முதல் வகையினர் வால்ட் விட்மனை போன்றவர்கள். இவர்களுடைய கவிதைகளில் எந்த ஒரு சொல்லும் மற்றொரு சொல்லை விட முக்கியமானதாகி விடுவதில்லை. எழுத்துக்கள் எப்படி சொற்களில் கரைந்து போகின்றவோ அதுபோன்று சொற்கள் கவிதைகளில் கரைந்து போவதில்லை. இவற்றில் சொற்கள் தங்களுக்கு தாங்களே பேசிக்கொள்வதில்லை. இக்கவிதைகள் இறுக்கி சுற்றப்பட்ட கம்பிச் சுருளை போன்று அல்லாமல் பேச்சு மொழிக்கே உரிய தளர்வோடு கட்டப்பட்டவை. இதில் பல நேரங்களில் கவிதை என்பது நடனமாடிக் கொண்டிருப்பவன் அவ்வப்போது நடப்பதற்கு தாவி விடுவது போல் வெறுமனே ஒரு பேச்சு என்ற நிலைக்கு நழுவிவிடும். கவிஞர் மல்லார்மே போன்றவர்கள் இரண்டாம் வகையினர். இவர்களுடைய பேச்சு எதிராளியை விளித்து பேசுவது போன்றது விளித்து பேசுவது போன்றது அன்று. மின்சார ரயிலின் நெருக்கத்தில் படியில் தொங்கிக் கொண்டு போகிறபோது வெளியில் பரந்து கிடக்கும் தனிமையை சாட்சியாக வைத்து தங்களுக்கு தாங்களே உதடு பிரித்து பேசிக்கொள்ளும் வகை. இவர்களுடைய கவிதைகளில் பேச்சு என்பது மூடிய நிலையில் செயல்படுகின்றது. தனிப்பட்ட ஒவ்வொரு சொல்லும் பிறிதொன்றை பேசுவதோடு மட்டுமல்லாமல் தன்னையே பேசிக்கொள்கிறது. குறியீடுகளின் கூட்டம் ஒரு முனையிலும் மொழி மறுமுனையிலும் இருக்கையில் கவிதையின் பேச்சு இடையில் இருக்கும் வெளியில் புழங்குகின்றது. குறியீட்டு கவிதை என்பது பொருளை பதிவு செய்வது அன்று, நினைவு கூரத்தக்க தருணங்களை பதிவு செய்வதாகும். மூன்றாவது வகையினர் ஸ்பானிஷ் மொழி கவிஞராகிய பாப்லோ நெரூடா போன்றவர்கள். ஒரு கவிதை ஒரு பொருளை பற்றியது என்று தோன்றினாலும் அஃது அப்பொருளை பற்றியது அன்று. அது வாழ்க்கையின் வடிவமற்ற தன்மையை பற்றி பேசுகிறது. ஒரு வடிவம் கொள்ளுதல் என்பதை நோக்கி வாழ்க்கை தொடர்ந்து முயல்கிற போதும் அது இந்த முயற்சியில் ஒருபோதும் வெற்றி கொள்வதில்லை. இதுபோன்ற கவிதை எந்தவித முன்கூட்டிய திட்டமோ ஒழுங்கமைதியோ இன்றி ஒன்றை சுட்டுவது போல காட்டி உடனே அதை எதையும் சுட்டாமல் முடிந்து போகிறது. அறியப்பட்டிராததை நோக்கி நகர்கிற அதே நேரத்தில் நெரூடாவின் கவிதை விருந் விரிந்ததாகவும் மையத்தை நோக்கி நகர்வதாகவும் இருக்கிறது. வால்ட் விட்மன் பாக்ஸ் கண்டென்ட் பார்த்துக்கலாம், ரொம்ப important. Walt Whitman Walt Whitman அமெரிக்காவை சேர்ந்தவர். கவிஞர், இதழாளர், கட்டுரையாளர், புது கவிதை இயக்கத்தை தோற்றுவித்தவர். இவருடைய புல்லின் இதழ்கள் லீவ்ஸ் ஆஃப் கிராஸ் என்ற நூல் உலக புகழ் பெற்றது. வால்ட் விட்மன் அமெரிக்காவை சேர்ந்தவர், கவிஞர், இதழாளர், கட்டுரையாளர், புதுக்கவிதை இயக்கத்தை தோற்றுவித்தவர். இவருடைய புல்லின் இதழ்கள் என்ற நூல் உலக புகழ் பெற்றது. கனவொன்று நான் கண்டேன், உலகெல்லாம் திரண்டு வந்து ஒரு சேர தாக்கினாலும் தோற்காத பெருநகரம் ஒன்று கண்டேன், நண்பர்கள் நகரம் என்றொரு புது நகரம் வந்தது என் கனவில். அன்பை விட பெரிதென்ற ஒன்றும் அந்நகரில் இல்லை. அன்பின் வழித்தடத்தில் மற்றெல்லாம் சென்றன அதன் பின்னே. என் நேரமும் மாந்தர் செய்வது எதுவென்றாலும் அன்பேதான் தெரிந்தது அங்கே. அவற்றில் எல்லாம் மக்கள் தோற்றத்திலும் அன்பே அன்பேதான் அவர் மொழியும். கூறியவர் Walt Whitman. Stephane Mallarme. Stephane Mallarme France நாட்டைச் சேர்ந்தவர். ஆங்கில ஆசிரியராக பணியாற்றியவர். இவரை புரிந்து கொள்வதன் மூலமே குறியீ குறியீட்டியத்தையும் சிம்பாலிசமும் புரிந்து கொள்ள முடியும். புத்தகங்களிலெல்லாம் படித்து விட்டேன், நான் தப்பி போகத்தான் வேண்டும் அங்கே. ஆனால் உடலோ சோகத்தில். வானுக்கும் முன்பின் தெரியாத கடல் நுரைக்கும் இடையே மயக்கத்தில் பறவைகள் பறப்பதை உணர்கிறேன். என் கண்களில் பிரதிபலிக்கும் பழைய பூங்காக்களோ, எழுதப்படாத தாளின் தூய வெண்மையின் மீது என் விளக்கில் என் விளக்கிலிருந்து வீசும் பயனற்ற ஒளியோ, தன் குழந்தைக்கு பாலூட்டும் அவ்விளம் பெண்ணோ, எதுவும் தடுக்காது கடல் நீரில் நனையும் என் நெஞ்சை நான் கிளம்பிச் செல்வேன். பாய்மரங்களை தூக்கி எறிந்து வீட்டிருக்கும் நீராவி கப்பலே புறப்படு, தொலைதேச இயற்கையை நோக்கி. இரக்கமற்ற எதிர்பார்ப்புகளில் மனமுடைந்து ஆடும் கைக்குட்டையின் கைக்குட்டைகளின் மகத்தான வழி அனுப்பலை.
இன்னும் நம்பிக்கொண்டிருப்பது வேதனை. அதோ பாய்மரமின்றி போய்ச் சேர தீவுகளின்றி மூழ்கிவிட்ட கப்பல்களின் மேல் சாய்ந்து புயலை அழைக்கும் பாய்மரங்கள்தாமே அவை. ஆனால் இதோ கேள் என் நெஞ்சே மாலுமிகளின் பாடலை. மல்லார்மே. பாப்லோ நெருடே பாப்லோ நெருடா தென் அமெரிக்காவிலுள்ள சிலி நாட்டில் பிறந்தவர். லத்தீன் அமெரிக்காவின் மிகச்சிறந்த கவிஞர். தன்னுடைய கவிதைகளுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு இலக்கியத்திற்கான நோபல் பரிசு பெற்றவர். எத்துணை பெயர்கள் திங்கட்கிழமைகள் செவ்வாய்க்கிழமைகளுடனும் ஆண்டு முழுவதும் முழுவதுடன் வாரமும் சிக்கிக் கொண்டுள்ளன. களைத்து போன உம் கத்திரிக்கோலால் காலத்தை வெட்ட முடியாது. பகலின் பெயர்கள் அனைத்தையும் இறை இரவின் நீர் அழைக்கிறது. இரவில் நான் உறங்குகையில் என்னை என்னவென்று அழைக்கின்றார் அல்லது என்னவென்று அழைப்பதில்லை? தூங்கும்போது நான் நானாக இல்லையெனில் விழித்தெழுந்த பின் நான் யார்? பாப்லோ நெரூடா. தெரிந்து தெளிவோம். ஒவ்வொரு மொழியிலும் தோன்றும் கவித்துவ வெளிப்பாடுகளை ஒன்றாக வைத்து நோக்கும்போது கவிதைகள் கேட்போரால் வாசகர்களால் உள்வாங்கப்பட்டு ரசிக்கப்பெறும் முறையில் காலத்துக்கு காலம் அழுத்த வேறுபாடுகள் ஏற்படுவது வழக்கம். கவிதை என்பது யாது? அது எவற்றை பற்றி பேசுதல் வேண்டும்? எப்பொழுது எந்த நிலையில் ஒரு கவிதையாக்கம் கவர்ச்சிகரமான கவிதையாக அமையும் என்பன பற்றி அவற்றின் ஆக்கத்தில் ஈடுபடுவோருடைய கருத்து நிலைப்பாடுகள், கவிதை கவிதை என கொள்ளப்படுவதற்கான எடுத்துக்கூறல் முறைமைகள் ஆகியன யாவும் ஒருங்கு சேர்கின்ற பொழுதுதான் மேலே கூறிய கவித்துவ உணர்வு செவ்வியலிலே மாற்றம் தெரிய வரும். தமிழின் கவிதையியல் நூலில் கா. சிவத்தம்பி. கவிதை என்பது யாது என்ற இந்த கேள்விக்கு எனக்கு தற்சமயம் கிடைக்கும் விடை இதுதான். கவிதை என்பது ஒரு பொருளன்று. அது மொழிக்குள் உலகையும் உலகிற்குள் மொழியையும் முழுவதுமாக நுழைத்து விடுவதற்காக முயலும் தொடர்ந்த ஒரு படைப்புச் செயல்பாடு. எனவே கவிதை என்பதே மொழிதான்.
கவிதைக்குள் உலவும் மொழியின் தர்க்கம் கவிதைக்கான உலகத்தை கட்டி எழுப்புகிறது. எனவே எத்தகைய மொழியை நாம் பயன்படுத்துகின்றோமோ அதன் குணாம்சங்களையும் பேச்சு வழக்குகளையும் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டியது கவிஞனின் கடமையாகிறது. நூல்வெளி. ராசேந்திரன் என்னும் இயற்பெயர் கொண்ட இந்திரன் சிறந்த கலை விமர்சகர், கவிஞர், மொழிபெயர்ப்பாளர், ஓவியர் என பன்முகத்தன்மை கொண்டவர். ஒரிய மொழி கவிஞர் மனோரமா பிஸ்வாஸின் பறவைகள் ஒருவேளை தூங்கப் போயிருக்கலாம் என்னும் நூலின் மொழிபெயர்ப்பு நூலுக்காக இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டுக்கான சாகித்ய அகாதமியின் விருது பெற்றவர். முப்பட்டை நகரம், சாம்பல் வார்த்தைகள் உள்ளிட்ட கவிதை நூல்களையும் தமிழ் அழகியல், நவீன ஓவியம் உள்ளிட்ட கட்டுரை நூல்களையும் படைத்துள்ளார். வெளிச்சம், நுண்கலை ஆகிய இதழ்களை நடத்தியுள்ளார். ஸோ ராஜேந்திரன் என்னும் இயற்பெயர் கொண்ட இந்திரன் சிறந்த கலை விமர்சகர், கவிஞர், மொழிபெயர்ப்பாளர், ஓவியர் என பன்முக தன் தன்மை கொண்டவர். ஒரிய மொழி கவிஞர் மனோரமா பிஸ்வாஸின் பறவைகள் ஒருவேளை தூங்க போயிருக்கலாம் என்னும் நூலின் மொழிபெயர்ப்பு நூலுக்காக. ஸோ பறவைகள் ஒருவேளை தூங்க போயிருக்கலாம் அதை எழுதுனது வந்து ஒரிய மொழி கவிஞர் மனோரமா. அதை வந்து மொழிபெயர்த்தது வந்து ராஜேந்திரன். இவர் வந்து மொழிபெயர்த்ததுக்காக ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டுக்கான சாகித்ய அகாதமியோட விருது பெற்றுள்ளார். இவர் முப்பட்டை நகரம், சாம்பல் வார்த்தைகள் உள்ளிட்ட கவிதை நூல்களையும், இவருடைய கவிதை நூல்கள் என்னன்னா முப்பட்டை நகரம், சாம்பல் வார்த்தைகள். இவருடைய கட்டுரை நூல்கள் என்னதுலான்னா தமிழ் அழகியல், நவீன ஓவியம். ஸோ இவர் என்னென்ன இதழ்களை நடத்தியுள்ளார்னா வெளிச்சம் மற்றும் நுண்கலை. பாடப்பகுதிக்கான கவிதை மொழிபெயர்ப்புகள். வால்ட் விட்மன் ஆங்கிலத்திலிருந்து தமிழில் சங்கர் ஜெயராமன். மல்லார்மே பிரெஞ்சு மொழியிலிருந்து தமிழில் வே ஸ்ரீராம். பாப்லோ நெருடா ஆங்கிலத்திலிருந்து தமிழில் ஆ ரா வெங்கடாசலபதி. நன்றி.